மாமியா வீட்டுக்கு போனாரு மருமகனாரு. மருமகனை பார்த்ததும் குஷி ஆயிட்டா மாமியா. மத்தியானமா கோழி அடிச்சு சுடு சோறு பொங்கி போட்டா. வயிறு முட்டை நல்லா தின்னுபிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் மென்னு விட்டு திண்ணையில படுத்துட்டாரு மாப்பிள்ள. காலையில ஏதாவது பலகாரம் செஞ்சு கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்ச மாமியாக்காரி அதுக்குன்னு கடைக்கு போய் எள்ளையும் கருப்பட்டியையும் வாங்கியாந்தா. உரலில போட்டு இடிக்க ஆரம்பிச்சா. எள்ளு கருப்பட்டி வாசனை சாப்பிட்டிருக்கீங்களா நீங்க? எள்ளு கருப்பட்டி வாசனை மாப்பிள்ளையோட மூக்க தொலைக்க ஆரம்பிச்சிருச்சு. அத கடக்கண்ணாலேயே பார்த்தாரு மாப்பிள்ளை. எள்ளு கருப்பட்டிய நினைச்சு நினைச்சு நாக்குல எச்சில ஊற விட்டாரு. இடிச்சு முடிச்சதுமே பிரியமா கேட்டா மாமியாக்காரி, மருமவனே கொஞ்சம் எள்ளு கருப்பட்டி தின்னு பாக்குறீங்களா? சரி குடுன்னு சொல்றதுக்கு மாப்பிள்ளைக்கு ரொம்ப கூச்சமா போச்சு. மெப்பனைக்கு சொல்லிவிட்டாரு, அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மித்த, எனக்கு எள்ளு உருண்டைன்னா பிடிக்கவே பிடிக்காது. பரவாயில்ல மாப்பிள்ள, எள்ளு கருப்பட்டி பிடிக்காம யாராவது இருப்பாங்களா? சும்மா ஒரு உருண்டையாவது சாப்பிட்டு பாருங்க. அட வேணாமத்த, பிடிக்காதுன்னா விட்டுருங்கத்த அப்படின்னு கராரா சொல்லிவிட்டாரு. சரி போ அப்படின்னு அவளும் விட்டுவிட்டா அந்த பாதகத்தி மாமியா. ராத்திரி சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுத்துட்டாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு இப்ப எள்ளு கருப்பட்டி மேல மெல்லமா ஆசை வந்துருச்சு. மெல்ல எந்திரிச்சு பார்த்திருக்காரு. சுத்து பக்கத்துல யாருமே இல்ல. அப்படியே அரவங்காட்டாம அடி மேல அடி எடுத்து வச்சு பூனை மாதிரி நகர்ந்து போய் எள்ளு கருப்பட்டி இடிச்ச உரலுக்கு பக்கத்துல பதவிசா உட்கார்ந்தாரு. அதுக்குள்ள இருந்து கமகமகமனு வாசனை தூக்குச்சு. தொட்டாரு, நக்கி பார்த்தாரு, சூப்பரா இருந்துச்சு. கையை விட்டு நல்லா சுரண்டி சுரண்டி தின்னாரு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சுத்து முத்தும் பார்த்தாரு, இருட்டுல யாருமே இல்ல. உடனே தைரியமா விட்டாரு பாரு தலைய உரலுக்குள்ள. தலைய உரலுக்குள்ள விட்டு நக்க ஆரம்பிச்சிட்டாரு. பாவம், ஆஹா எள்ளுக்கருப்பட்டிக்கு இம்புட்டு ருசியா அப்படின்னு தலைய உள்ள விட்டு நக்கு நக்குன்னு நக்கி விட்டாரு. நக்கி முடிச்சதும் தலைய வெளியே எடுக்க பார்த்தாரு, முடியல. உரலுக்குள்ள தலை வகையா மாட்டிக்கிடுச்சு. மல்லு கட்டி பார்த்தாரு, முடியல. தலைய வெளியே எடுக்கவே முடியல. பாவம், ராத்திரி முழுக்க மல்லு கட்டி மல்லு கட்டி தலையை இழுத்து இழுத்து பார்த்துவிட்டு முயற்சியை கைவிட்டுட்டாரு. அப்படியே கிடந்தாரு. காலங்காத்தால அத்தக்காரி எந்திரிச்சு பார்த்திருக்கா. உரலுக்குள்ள தலை மாட்டிக்கிட்டு கிடந்த மருமகனை பார்த்து சிரி சிரின்னு சிரிச்சு புட்டா. செய்தி காட்டு தீயா பரவி ஊரே அங்க வந்து போறேன் வர்றவன்லாம் வந்து பார்த்து ஓவர் டைம் போட்டு சிரி சிரின்னு சிரிச்சாங்களாம். உரலை உடைச்சுதான் மருமகன் தலைய மீட்டாங்களாம். அதான் தீனி விஷயத்துல வெக்கப்படக்கூடாதுங்கோ. வாய கட்டாத ருசி இப்படித்தான் வகையா மாட்டிக்கும்.
அருமையான கதைகள் 1000.